முனுசாமின்னு இருக்காருன்னாக்கா முனியான்னு கூப்பிடுவாங்க கிராமத்துல. அப்படி அவர் கூப்பிட மாட்டார். முனுசாமி இருக்காருங்களா அப்படிதான் பேசுவாரு.
யாரையுமே மரியாதை நிமித்தமா பேசுவார்.
ஆமா, அவர் சொன்னாரு, நான் வந்து விவசாயிகள் பக்கம், ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் இருக்கிறவன், என்ன விலைக்கு வாங்க முடியாது, ஏந்திரியா வெளியே கிட அவுட் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
இவருக்கு பத்து படி கொடு, இவருக்கு அஞ்சு படி கொடு, இவருக்கு அஞ்சு படி கொடு, நான் இந்த வேலை செஞ்சேன், இவருக்கு பத்து படி கொடு.
ஓ, அவங்க உழைப்புக்கேற்ற மாதிரி ஊதியத்தை பிரிச்சு கொடுத்துருக்காரு இவரா?
ஆமா, பிரிச்சு கொடுத்துட்டு கம்ப்ளீட்டு. இவருக்கு எந்த வேலையும் அதுல இருந்து ஒரு ஒரு நெல் பதற கூட இவர் எடுத்தது இல்லை. தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ் தேசிய சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சிறு வயதிலிருந்தே ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ளவனாக மாறுவதற்கு காரணம் ஐயா புலவர் கலியபெருமாள் வாத்தியார் தான். என்ன காரணம் என்று சொன்னால், அவர் எங்க ஊர்ல வந்து ஒரு மத்தியதர விவசாய குடும்பத்துல பிறந்தவர். அவர் அவரு அந்த விவ அதாவது கல்வி படிப்பை முடிச்சுட்டு ஆசிரியர் பணியா பணியில இருந்த இருந்த இருந்துட்டு பிறகு அதிலிருந்து விலகி இந்திய பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியில தன்னை இணைச்சிக்கிட்டு அதோட அந்த விவசாயத்தையும் அவர் நடத்தினார். புலவர் வந்து ஆசிரியர் மட்டும் அல்ல, ஒரு விவசாயி. அந்த விவசாயத்தை நடத்தக்கூடிய ஆற்றல் படைச்சவர், நன்று விவசாயத்தை பத்தி நன்னா நன்றாக தெரிந்த தெரிஞ்ச தெரிஞ்சவர். அவர் வியாபாரம் வியாபாரி கூட. எப்படின்னா சவுக்கு மரங்களை வாங்கி அதை கரணை போட்டு அதை பெண்ணாடத்துல வந்து மண்டி வச்சு வியாபாரம் பண்ணுவார். இங்க வந்து விவசாயம் நடக்கும். அப்ப கரும்பு போட்டு அந்த கரும்பை வந்து அப்ப எங்க பெண்ணாடத்துல சர்க்கரை ஆலை கிடையாது. வடவாதிமங்கலம் சர்க்கரை ஆலைக்கு, நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலைக்கு தான் இங்க இருந்து முதல் முதல்ல கரும்பு போட்டு, அதாவது முற்போக்கு விவசாயம் மாதிரி புலவர் தான் அந்த கரும்பெல்லாம் கொண்டுட்டு வந்து இங்க போட்டு அதை லாரி லாரியா அங்கே அனுப்புவார். அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலம், சிலுப்பனூர், பெண்ணாடம், சம்பேரி, மாளிகை கோட்டம், இருளம்பட்டு போன்ற கிராமங்கள்ல பச்சை மிளகாய் வந்து ச சரியாக இங்கே விளைய வைக்கப்பட்டது. அப்ப அதை வாங்கி பெங்களூருக்கு வியாபாரமா அனுப்பி வைப்பார் லாரியில. அதுபோல அவரு ஒரு விவசாயி, ஒரு வியாபாரி, புரட்சியாளர், அது மாதிரி வந்து ஒரு பொது உடைமைவாதி. இப்படி அவரை வந்து வாத்தியாருன்னு தான் எங்க ஊர்லலாம் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா அதுக்கு மேல சொல்றதுக்கு அவங்களுக்கு தெரியாது. படிப்பறிவற்ற அந்த கிராமத்து மக்கள் அந்த காலத்துல இருந்தவங்க. அதனால வாத்தியார் வீட்டுக்கு வேலைக்கு போறேன், வாத்தியார் வீட்டுக்கு களை வெட்ட போறேன் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாக்க வாத்தியார் வீட்டுக்கு ஒரு ஆள் கூப்பிட்டா பத்து பேர் போவாங்க. ஏன் அவருக்கு போறீங்க எனக்கு வரலன்னு ஊர்ல இருக்கிறவங்க முரண்படுவாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, வாத்தியார் வீட்டுக்கு போனாக்கா ஆஹ் ஒரு எட்டனா சேர்த்து கொடுப்பாரு, எல்லாத்த விட கூட கூலி அதிகமா கொடுப்பாரு, அதனால வாத்தியாருக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாத்தியாருக்கு போறேன் வாத்தியாருக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களேன்னு அவர் ஆள் கூப்பிட வந்தாலோ அல்லது தெருவில் வந்தாலோ அவர் யாரோடு பேசிக்கிட்டு இருந்தாலோ அவர் வார்த்தை பேசுவதை கூர்ந்து கவனிப்பேன். அவர் வந்து ரொம்ப இலக்கணத்தோடும் அந்த தமிழ் உச்சரிப்போடும் அழகாக பேசுவார். எப்படி பேசுவார்னு கேட்டினா, ஒருத்தருக்கு முனுசாமின்னு இருக்காருன்னாக்கா முனியான்னு கூப்பிடுவாங்க கிராமத்துல. அப்படி அவர் கூப்பிட மாட்டார். முனுசாமி இருக்காருங்களா அப்படிதான் பேசுவார்.
யாரையுமே மரியாதை நிமித்தமா பேசுவார்.
ஆமா, மரியாதைக்குரிய அந்த மாமனிதன் அப்படிதான் பேசுவார். அவருடைய பேச்சை கேட்பதற்காக நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே அவர் எங்க நிக்கிறாரு எங்க போறாருன்னு தெருவில் வந்து பார்ப்பேன். அதுபோல பொங்கல் திருவிழா நடந்ததுன்னு சொன்னாக்கா அப்போ வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் வந்து வீட்டுக்கு கூட காசு வாங்குவாங்க. அப்போ வந்து கும்பிட்டு காசு வாங்குவாங்க. அவர்கிட்ட வரும்பொழுது வேஷ்டியை இடுப்புல கட்டக்கூடாது, கும்பிடக்கூடாது அப்படின்னு வெத்தலை பாக்கில் வச்சு காசு எல்லாருக்கும் கொடுப்பாரு. அப்படி அவர் வந்து மக்களை சாதிய அந்த அடிமைத்தனத்தை அவர் வந்து சுத்தமாக ஆரம்பத்திலிருந்தே வெறுத்து அதுக்காக போராட்டங்களையும் நடத்தினவர். அதனால அவரை வந்து வாத்தியார் கலியபெருமாள் தான் கூப்பிடுவாங்க. அதுபோல அந்த அருணா சர்க்கரை ஆலை வந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டாக்க, இந்த சர்க்கரை ஆலைக்கு வந்து கரும்பு போட்டு அனுப்புறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள்லாம் விவசாயம்லாம் சேர்ந்து கரும்பு அனுப்புறாங்க. கரும்பு அனுப்பும் போது டன் ஒன்றுக்கு அறுபது ரூபா விலை நிர்ணயம் செய்யறான். அப்ப அறுபது ரூபா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லி நூறு ரூபா போர்டுல எழுதினாதான் கரும்பு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விவசாய சங்கத்தை கூட்டி விவசாய சங்கத்தை கட்டி அமைச்சு, ஆமா விவசாய சங்கத்தை கட்டி அமைச்சு அந்த விவசாய சங்கத்தை வந்து நடத்தினாரு.
விவசாய சங்கமும் நடத்தினாரு.
இப்ப விவசாய சங்கத்தை நடத்தும் பொழுது கடுமையான போராட்டம், அருணா சர்க்கரை ஆலை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க. அப்ப அதுக்கு இவருடைய போராட்டத்துக்கு அடிபணிஞ்சு நூறு ரூபா டன்னு போர்டில் எழுதலாம். அதுக்கு பிறகுதான் கரும்பு அனுப்புனாங்க. அப்ப புலவர் கலியபெருமாள் சொன்னார்னாக்கா,
இப்ப ஐயா நடத்த ஐயா குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இப்ப ஐயா நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு வந்து விவசாய சங்கம் கட்டினாருன்றீங்களே, விவசாயிகளும் இங்க இருக்கக்கூடிய விவசாய கூலிகளும் பொதுமக்களும் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு உறுதுணையா இருந்தாங்க?
ம் அதாவது த அதாவது அத்துக்கூலி விவசாயிலிருந்து கூலி விவசாயிலிருந்து விவசாயிலிருந்து மத்தியதர விவசாயி வரைக்கும், பணக்கார விவசாயி வரைக்கும் புலவர் சொன்னா அந்த வார்த்தைக்கு அப்செக்ஷன் கிடையாது.
ம்.
அவர் அந்த போர்டுல எழுதின பிறகுதான் கரும்பு அனுப்புனாங்க. அவர் பேர்ல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அவர் போராடி இதை வாங்கி கொடுத்துருவாருன்னு. அதே போல அவர் வந்து நேர்மையா போராடக்கூடியவர். அதனால தொடர்ந்து இதே போல அருணா சர்க்கரை ஆலை எதிர்த்து போராட்டம் நடந்தது. இப்ப போராடும் பொழுது அப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆஹ் அப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பகுதியில வந்து செல்வராஜன் எம்எல்ஏ, விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ செல்வராஜ், அவர் எம்எஸ்என்ஸ் எம்எஸ்என்ஸ் ஏழு பஸ் ஓடும் அவருக்கு.
அது வந்து அப்ப விருத்தாச்சலம் விருத்தாச்சலங்களா?
அவர் வந்து இந்த சர்க்கார் தரப்பா அவரு ஒரு பேச்சுவார்த்தை, விவசாய சங்கம் சார்பா புலவர், ஆலை நிர்வாகம் சார்பா ஏ கே தேகராஜன் முன்னாள் சர்க்கரை அருணா சர்க்கரை ஆலை மேனேஜர், இவங்களை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நடத்தி அதுக்கு பிற்பாடு அவருக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, புகை மங்கி கிடக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு தரணும்னு சொல்லி புலவர் கேட்கிறார். அப்ப புலவர் கேட்ட உடனே அங்க இருக்கிற தொழிலாளிலாம் ரொம்ப ஆறாவரமா பாக்குறாங்க புலவரை. அப்ப ஆறாவரமா பார்த்து உடனே அவங்கெல்லாம் அணி சேர்றாங்க புலவர் தலைமையில. அப்ப வந்து அந்த தொழிற்சங்கம் அமைக்கப்படுது. அங்க அந்த தொழிற்சங்கம் அமைக்கப்படுறது, அதுக்கு அர்ஜுனங்கிறவரை தொழிற்சங்க தலைவரா போடுறாங்க. அப்புறம் முன்சாமின்னு ஒருத்தரை தலைவரா போடுறாங்க. அப்ப அவங்க அந்த போராட்டத்துல அவங்க பெண்ணாடத்துல ஒரு மிக போராட்டம் நடந்ததுன்னா சுமார் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சர்க்கரை ஆலை நோக்கி ஊர்வலமா நடத்தப்படுவாங்க. அப்ப அந்த போராட்டத்துல கலந்துக்கிறவங்கள ஆஹ் ஆலை ஆலை சர்க்கரை ஆலை சஸ்பெண்ட் பண்ணுச்சு. அந்த சஸ்பெண்ட் பண்ணவங்கள வேலைக்கு எடுத்துக்கலன்னு சொன்னா ஆலை ஓடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டம், ஊர்வலம், ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துனாங்க. அதுக்கு பிறகு அவங்கள வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதே போல தொடர்ந்து அந்த சர்க்கரை ஆலைக்கு எதிரான போராட்டங்கள், விவசாய சங்கத்துக்கு விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டம் நடத்துனாங்க. அப்போ வந்து இந்த பகுதியில் இருக்கிற வட்டார ப இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கொள்கை பற்றி எதுவும் தெரியாது. அவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, அப்ப ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கும்போது இது நான் சொல்றது, அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கும்பொழுது அப்ப இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட விருதாச்சலம், பெண்ணாடம், திட்டக்குடி, இங்க வந்து வேப்பூர் வரையிலும், இங்க வந்து ஆண்டிமடம், ஜெயங்கண்டம் வரையிலும் புலவர் கலியபெருமாள் சொன்னாக்கா, வாத்தியார் சொன்னா அது கட்டாயம் நடக்கும். அங்கிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆளை கூட அவரால் திரட்ட முடியும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த போராட்டங்கள் நடந்தது. அப்போ வந்து அந்த ஆலை முதலாளி என்ன சொல்றான், இவர் ஒரு ஆசிரியர் இன்னொருத்தரை வச்சு உன்னுடைய ஜாதிக்காரர் அவரு, நீங்கள் வந்து பேசி அவருக்கு இன்னும் எதா இருந்தாலும் அவர் சொல்கிற கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், முதலா முதலா ஆலை முதலாளி ஏற்றுக்கிறோம், அவரை ஒரு ஜீப்பு கொடுத்துட்றோம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பணம் கொடுக்குறோம் மாதம் மாதம், அப்படியே வந்துட்டு ஒரு ரைட் போயிட்டு போ போட்டோம்
ம். ஓ, அதான் வந்து இவர் விலை பேசுறாங்க ம்.
அப்படின்னு சொல்லி அவரை வச்சு பேரம் பேசப்பட்டது. அவர் சொன்னார், நான் வந்து விவசாயிகள் பக்கம், ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் இருக்கிறவன், என்னை விலைக்கு வாங்க முடியாது, ஏந்திரியா வெளியே கிட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
அதை எந்த ஒரு முதலாளி கட்சி முதலாளித்துவ கட்சிக்கும் தன்னை ஒருபோது கூட சிந்தனையில கூட அவர் போனதில்லை. அவர் வந்து உழைக்கும் மக்களாகிய பாட்டாளி வர்க்கத்தினுடைய மக்களுக்காக தான் அவர் நின்னார். அவர் அப்படி அந்த முதலாளித்துவ கட்சிக்கு போயிருந்தா அவர்லாம் இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய மினிஸ்டர் ஆகி பல கோடிக்கு சொந்தக்காரராக இருக்க முடியும். பல கோடிக்கு பல தொழிற்சாலைகள் இருக்கும், பல காலேஜ் கல்லூரி கட்டிருக்கலாம், என்னென்னமோ பண்ணிருக்கலாம். அந்த இதுக்கு அவர் ஒருபோதும் அனு அனுமதிக்க முடியாது அப்படின்ட்டாரு. புலவர் வந்து ரொம்ப உறுதியானவர். அவர் வந்து இது மாத்திரமல்ல, இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த தமிழ்நாடு முழுவதும் விலைவாசி உயர்வை எதிர்த்து பதினாறாயிரம் பேர் சிறைக்கு போனாங்க.
பதினாறாயிரம் பேர். எந்த வருஷங்க ஐயா?
பதினாறாயிரம் பேர் சிறை நிரப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தி ஏழு இருக்கும் அப்ப.
அறுபத்தெட்டு அறுபத்தி ஏழுல.
ஆமா, நான் சின்ன பையன், என்னால் அதை யூகிச்சு சொல்ல முடியலை.
ம்.
அதனால வந்து நான் ஆனா அந்த போராட்டத்துக்கு கிளம்பி போகும்போது நான் இருந்தேன்.
இப்போ உங்களுக்கு என்னங்க ஐயா வயசு?
எனக்கு அறுபத்தேழு வயசு ஆகுது.
இப்போ அறுபத்தி ஏழு வயசு.
ஆமா, அந்த போராட்டத்துக்கு எங்க ஊர்ல இருந்து ஏராளமான பேரு வேலூர் மத்திய சிறைக்கு போனாங்க.
ம். ம்.
அவங்கள உள்ள பிடிச்சி வச்சாங்க. அப்ப அவருக்கு புலவருக்கு தனி சாப்பாடு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை மறுத்துட்டார் அவர்.
ஓ,
எல்லாருக்கும் கொடுக்குற களி எனக்கும் கொடு அப்படின்ட்டார் சிறையிலேயே.
சிறையிலையுமே போராட்டம் தான்.
ஆமா, எனக்கு தனி சாப்பாடு தேவையில்லை அப்படின்ட்டாரு. அப்புறம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா ஆஹ் உங்களை விட்டுடுறேன் எல்லாரையும் போயிடுங்க அப்படின்னு.
ம்.
அது முடியாதுன்ட்டார், மறுத்துட்டார். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. சில பேர் பல பகுதியில இருந்து வந்தவங்க எழுதி கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இவர் அந்த ஒரு மாசமா என்னமோ வச்சிருந்தாங்க, ஒரு மாசமா ரெண்டு மாசமா வச்சிருந்தாங்க. அது வரையிலும் அவரு அந்த சிறையில உறுதியா அந்த போராட்டத்துக்கு உறுதியா தான் இருந்தாங்க. இதை வாலம்பாள் கூட சொன்னாங்க, அதை வந்து நீங்க அது மாதிரி எழுதி கொடுத்துறாதீங்க அப்படின்னு.
ஓ, அதான் வந்து புலவர் மட்டும் போராளி இல்லை, அவங்களுடைய இணையர் வந்து அவங்களுமே மிகப்பெரிய போராளி தான்.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா இப்ப நீங்க வாழம்பால் மொட்டையா சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு தெரியாம போயிடும் யாருன்னு.
ஆமா ஆமா புலவர் புலவர் துணைவியார் அவங்க வந்து அப்ப வந்து இது போல மன்னிப்பு கடிதம் நீங்க எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மையார் வாலம்பாள் அவங்க சொன்னாங்க.
அவங்க யாருன்னு சொல்லுங்க.
அதை ஏற்றுக்கொண்டு புலவர் அவர் த அதுக்கு முன்னாடி அவர் அறிவிச்சிட்டாரு, நான் வந்து அது போலலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி. அதுபோல கடுமையான போராட்டங்கள் நடத்தினாங்க. அப்போ வந்து இந்த பகுதியிலிருந்து உணவு தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அப்போ இந்த பகுதியில் ஒரு செக் போஸ்ட் போட்டிருந்தாங்க எங்கள் ஊரில் அரசாங்கம்.
ம். ம். ம்.
ஆஹ் இந்த அக்கரைக்காட்டுல அது மானம் பார்த்த விவசாயம், அதாவது திருச்சி அரியலூர் மாவட்டம் பக்கத்துல இடையில வெள்ளாறு தான் இருக்கு.
ம் ம்
அந்த மாவட்டம் மானம் பார்த்த விவசாயம். அங்க வந்து உணவு தானியம் பஞ்சம். அப்ப இந்த பகுதியிலேருந்து நெல் வந்து ஒரு வருஷத்துக்கான சாப்பாட்டுக்கு ஏதாவது வண்டியில எடுத்துட்டு போறவங்கள தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது புலவருக்கு தெரிஞ்ச உடனே இந்த செக் போஸ்ட்
யாருங்க ஐயா தடுத்தது? யார்?
அரசாங்கம் செக் போஸ்ட் போட்டு
எதுக்கு எதுக்காக அந்த செக் போஸ்ட்?
உணவு வந்து உணவுப் பொருளை கடத்துறாங்கன்னு சொல்லி
உணவுப் பொருளை கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு
கடத்துறாங்கன்னு சொல்லி செக் போஸ்ட் போட்டு மறிச்சாங்க.
ம்
அதை புலவருக்கு தெரிஞ்ச உடனே விவசாயிகள்லாம் போய் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் உணவுக்காக வாங்கிட்டு போகிறோம், எங்களை தடுக்கிறாங்கன்னு.
ம் ம்
உடனே செக் போஸ்ட் அகற்றும்படி அவ்வளோ புலவர் வந்து சொன்னார். உடனே செக் போஸ்ட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
இவர் பேச்சுக்கு மறுப்பே கிடையாது.
ஆஹா, அவர் ஒரு ஜமீன் மாதிரி இந்த ப இந்த பகுதியில் ஒரு அதிபர் போல அவர்.
ஓ
புலவர் சொன்னார்னா அதுல மாற்றமே இல்லை. இன்னைக்கு பஸ் ஓடாதுன்னா ஓடாது, சர்க்கரை ஆலை ஓடாதுன்னா ஓடாது.
ஓ
அது மட்டும் இல்லை, இந்த விவசாயிகள் மட்டும் இல்லை, ஆலையில வேலை செய்யற ஆயிரக்கணக்கான தொழிலாளி இந்த போராட்டத்துல வந்து இணைஞ்சுக்குவாங்க. சாயங்காலமா அஞ்சு மணிக்கு ஷிஃப்ட் கலைஞ்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா அந்த கூட்டம் மணி நேரத்துல போட்டாங்கன்னா அங்க இருக்கிற தொழிலாளி பூரா இங்க வந்துருவாங்க.
ஓ புலவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டிருக்காங்க அந்த மக்கள்.
ஆமா ஆமா, அசைக்க முடியாத நம்பிக்கை.
அவர் மேல அப்படி ஒரு நம்பிக்கை. ம்
அதான் இந்த பகுதியில ஒரு தமிழ் தேசியத்தினுடைய அதிபராக தான் அவர் வந்து, அதாவது விழுந்து கிடந்த காலம், அதாவது உணவு தானிய பஞ்சம், ரெண்டாம் உலக போர் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு வறுமையின் கோரப்பிடியிலே சிக்குண்ட அந்த மக்களை ஒரு சூத்து துணிக்கு மேல மாத்து துணி இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரண ஏழை எளிய மக்கள்லாம் பிற்படுத்தப்பட்டவங்களா இருந்தாலும் நடுத்தர இது தாழ்த்தப்பட்ட மக்களா இருந்தாலும் குளிச்சுட்டு ஆஹ் வேற மாத்து துணி கட்டுறதுக்கு வழி கிடையாது.
ம் ம்
அப்போ வந்து ஒரு சேலையை ஒரு முந்தானியை வந்து படல்ல கட்டி இன்னொரு முந்தானியை உடம்புல சுத்தி அது காஞ்ச பிற்பாடு அதை மாத்தி இப்படி கட்டுவாங்க.
ம்
அவ்வளோ பெரிய பஞ்சம், உணவு பஞ்சம் இருந்தது.
ம் ம்
அப்ப அந்த வறுமையெல்லாம் அவருடைய நேரடியா அவர் கிராமத்துல இருந்து மக்களோட மக்களா வேரூன்றி நின்னாரு. மக்கள் மத்தியில வேரூன்றி நின்னார் புலவர். அதனால்தான் அவரை வந்து அந்த அளவுக்கு உயர்த்தி பிடிச்சாங்க. அதுக்கு எதிர்த்து அவர் வந்து அந்த உழைக்கிற மக்கள் இப்படி போராடுறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து அவர் இல்லாம மக்களுக்காக போராடி,
அப்பவுமே ஒரு ஆசிரியராக தான் இருந்தாருங்களா? அரசு பள்ளி ஆசிரியரா?
ஆஹ் அது ஒரு பொன்பரப்பியில நாலு ஆண்டு ஆசிரியரா நாலரை வருஷம் இருந்தேன்னு என்கிட்ட சொன்னாரு.
ம் ம்
அதுக்கு பிறகு அவர் வந்து அதை வேலையை ரிசைன் பண்ணிட்டு அவர் இந்த மாதிரி வராரு.
எதனால வேலையை விட்டுட்டு வர்றாரு?
இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிலாம் பார்க்குறாரு. அப்போ அந்த முதலாளிகள்லாம் வந்து சுரண்டுறாங்க கடுமையா.
ம்
இதெல்லாம் பார்க்குற போது அவருக்கு நம்ம மக்களுக்காக இல்லாத இந்த படிப்பு நமக்கு எதுக்கு அப்படின்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வர்றாரு.
அதான் வந்து தன்னுடைய சுயநலத்தை தாண்டி மக்களுடைய பொதுநலத்தை கருதி இங்க வந்து அவரு அந்த வேலையை விட்டுட்டு இங்க அரசு வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு.
ஆமா, அரசு வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு.
வந்துதான் போராட்ட களத்தில் நிற்கிறாரு,
வந்து போராட்ட களத்துல மட்டும் இல்லை, விவசாயம் பண்றாரு, விவசாயம் பண்றாரு, வியாபாரம் பண்றாரு, பச்சை மிளகாய் வியாபாரம் பண்றாரு, அனைத்தும் செய்யறாரு.
விவசாயம் பண்றாரு. ம்
மக்களுடைய பிரதிநிதியா இருக்காரு. எலெக்ஷன்ல நின்று அப்போ வந்து க- இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா விருதாசலம் ச- த- சட்டமன்ற தொகுதி, இது தென்னார்காடு மாவட்டம்.
ம்.
அப்ப அப்ப வந்து சீட்டு கொடுக்குறாங்க, அதில் நின்று தோந்துடுறாரு.
ம், ம்.
ஆஹ் இருந்தாலும் அவர் வந்து நிற்கும் பொழுது இப்போ வந்து அது போல எலெக்ஷன்ல நின்று தோத்துடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு நம்ம வ- ஊருக்கு பக்கத்துல ஒருத்தருக்கு ஆலத்தூர் அஹ், கோனார் ஒருத்தர் நிலம், அவர் பண்ணையார், அவர் அவர் ஏதோ ஒரு இது தொழிலாளிக்கு எதிராகவோ புலவருக்கு எதிராகவோ ஏதோ ஒரு வார்த்தை பேசினாருன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெண்ணாடத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
ம், ம். ம், ம்.
அப்போ அதிகாலை விடிஞ்ச உடனே ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு, காலனி மக்களையும் கூப்பிட்டு, ஏ- மூணு ஏக்கர் நெல் அறுவடை பண்ணி போட்டிருக்கான், அதை அப்படியே கட்டி எடுத்துட்டு வந்து அடிச்சு எடுத்துட்டு போடுங்க அப்படின்ட்டாரு.
ம். இப்போ அதான் வந்து அந்த நில உரிமையாளர் வந்து அறுத்து போட்டிருக்காரு.
அறுத்து போட்டு அவர் ஆள் கூட போயிருக்காரு.
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி அரிக்கடை அறுத்து போட்டுருவாங்க. அது கிடக்கும் கொல்லியில காஞ்சிக்கிட்டு, காஞ்ச உடனே கட்டுவாங்க. கட்டு கட்ட ஆள் அழைச்சிட்டு போ வரதுக்குள்ளார இவங்க ஆளை விட்டு பகல்லே கட்டுறாங்க.
அதான் வந்து விவசாயிகளை வந்து அந்த நிலச்சுதந்திரர் வந்து எதிர்த்தாரு இல்ல மறுத்து பேசுறாருன்றதுக்காக அந்த
ஆ ஆமா ஆமா. அப்ப வந்து அந்த இதை பட்ட பகல்லே கட்டி அதை வந்து அடிச்சு அவர் வந்து நின்றுக்கிட்டார். புலவர் நின்னுக்குவார்.
ம்.
இவருக்கு பத்து படி கொடு, இவருக்கு அஞ்சு படி கொடு, இவருக்கு அஞ்சு படி கொடு, நான் இந்த வேலை செஞ்சேன், இவருக்கு பத்து படி கொடு.
ஓ, அவங்க உழைப்புக்கேற்ற மாதிரி ஊதியத்தை பிரிச்சு கொடுத்துருக்காரு இவரா?
ஆமா, பிரிச்சு கொடுத்துட்டு கம்ப்ளீட்டு. இவருக்கு எந்த வேலையும் அதுல இருந்து ஒரு ஒரு நெல் பதற கூட இவர் எடுத்தது இல்லை.
ம், ம்.
அதை அப்படியே பிரிச்சு மக்களுக்கு எல்லாம் ஆமா ஆமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
அந்த வயல்ல உழைத்த அந்த உழைக்கும் மக்களுக்கு அந்த பொருளை கொடுத்துருக்காரு.
அப்புறம் தொடர்ந்து ஆஹ், இவங்க வந்து அந்த சர்க்கரை ஆலையில வந்து ஆஹ், பதிவு செய்யாத கரும்பு எடுத்துக்கணும், இன்னும் சில கோரிக்கைகளை வந்து கரும்பு வெட்டினாக்கா வந்து உடனடியாக பில்லு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சில ப ஒரு அஞ்சாறு கோரிக்கையை வச்சு விவசாயிகளை அ, அணி திரட்டி அனுப்புனார்.
ம். ம். ம், ம்.
ஆஹ் போயிட்டு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு. அப்ப இவர் போ புலவர் நேரடியாக போகல. இப்போ வள்ளுவன் தலைமையில தான் அதை வந்து போறாங்க.
வள்ளுவன் மக்களுக்கு தெரியும்.
புலவர் கலியபெரும் புலவர் கலியபெருமாளுடைய மூத்த மகன் வள்ளு வள்ளுவன் தலைமையில ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு அருணா சர்க்கரை ஆலைக்கு போறாங்க.
ம். தன்னுடைய குடும்பத்தையும் இந்த போராட்ட காலத்துல வந்து இணைக்கிறாரு.
ஆமா ஆமா. அப்ப வந்து போகும்பொழுது அங்க இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆலை முதலாளி அடியாட்களை நிறுத்தி வச்சிருக்கிறான்.
ம்.
இன்னொரு பக்கம் போலீஸை நிறுத்தி வச்சிருக்கிறான்.
ம்.
அவன் போலீஸ் மறிக்கிறாங்க, உள்ள போகக்கூடாது, ஏதாவது கோரிக்கை மனு இருந்ததுன்னா அதை கொடுங்க, நாங்க கொண்டுட்டு போய் மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம். இல்லை நாங்க மேனேஜரை நேரா பார்க்கணும்னு இவங்க வள்ளுவன் தகராறு பண்றாரு.
ம், ம்.
தகராறு பண்றது முடியாதுன்னு சொல்லலாம். முடியாதுன்னா நாங்க போய் தான் ஆகணும்னு சொல்லி போலீஸோட கைகலப்பு வருது.
சரிங்க. ம்.
அப்ப வள்ளுவன் மேல அப்படி லேசா துப்பாக்கியால அப்படி லேசா இடிச்சான்.
ம்.
இடிச்சதும் உடனே போலீஸ் சட்டை பிடிச்சிட்டாரு. அப்புறம் பெரிய தகராறு ஆயிடுச்சு. சுடுறதுன்னா சுடியான்னு நெஞ்ச பொளந்து சட்டையை பிச்சு காட்டுறாரு.
ஓ, அவ்வளோ வீரமா.
ஆமா. அப்ப அந்த இப்ப அவன் உடனே என்ன பண்றான், உடனே இவங்களை நட்டுறான். இவங்க ஐநூறு பேர் இருந்ததும் அவங்கள பிடிச்சி எல்லாத்தையும் இவங்க கல்லால அடிச்சு போலீஸ் எல்லாம் அடிச்சு போலீஸ் எல்லாம் பின்வாங்கி ஓடுறாங்க.
ம்,
உள்ள ஓடிடுறாங்க, சக்கரால உள்ள போயிடுறாங்க. அப்ப இவங்க
அதுக்கப்புறம் இவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதுங்களா?
இவங்க கல்லு கில்லுலாம் இவங்க தேடி தானே அடிக்கணும்.
ம்.
இவங்க த கல்லுலாம் எடுத்துட்டு போனதோ அல்லது பக்கத்துல கிடந்தா ஆகி போச்சு. இவங்க தடுமாறும் போது உடனே அவங்க கார் எடுத்து துரத்துறான் இவங்கள. துரத்துற உடனே எல்லாரும் தப்பிச்சு ஓடியாறாங்க. தப்பிச்சு ஓடியாரும் பொழுது அவன் கார் எடுத்துட்டு துரத்துறானாச்சா, இவங்க தப்பிச்சு ஓடியாரும் பொழுது அப்ப இழுத்து பூட்டுற ரயில்வே கேட்டு படல் போல இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படி இழுத்து டாப்பா மாதிரி போட்டு பூட்டுவாங்க.
ம். ம்.
அந்த கேட்டை இழுத்து பூட்டிட்டு சாவியை தூக்கி கரும்புல கடாசி விடுறாங்க.
ஓ, எல்லாரும் வந்துட்டு அந்த வேனை வர விடாம தடுக்கிறாங்க.
வேணும் இந்தாண்ட வராது. ஆமா, அதுல சில தோழர்கள் வந்து ஒரு மூணு பேர் மாட்டிக்கிறாங்க.
ம்.
நடராஜன் ஒரு தோழர், அவர் வந்து புலவருடைய அண்ணன் பையன் நடராஜன்.
ம். ம்.
அப்ப இன்னும் ஒருத்தர் ராமசாமின்னு ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் பத்தர்னு ஒருத்தர்.
ம். ம். ம்.
அவங்க மூணு பேரும் ஆம்பிட்டுக்கிறாங்க. அவங்கள அடிச்சு மண்டையை உடைச்சி ஜெயிலில் போட்டுறான். அப்போ அந்த வழக்குல இருந்து புலவர் வந்து இப்போ தலைமை அவர் பேரில் வழக்கு பதியப்படுது. அதனால் அவர் வந்து அதுல இருந்து கடத்தருக்கு அவர் போகல. ஆனால் ஊரில் தான் இருக்கார், ஊர்லேயே தான் இருக்கார்.
ம். ம்.
இந்த போராட்டத்தோட வெகுஜன போராட்டம் முடியுது. ஆ முடியல. அப்போ இந்த போராட்டத்துக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த போராட்டத்தோட இந்த கம்யூனிஸ்ட் கட்சி போ இது முடியுது.
கம்யூனிஸ்ட் கட்சி வரணும் முடியுது.
இந்த ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அது முடியுது.
ம்.
அதுக்கு பிறகு நக்சல்பாரி புரட்சியாளர்கள் வந்து புலவரை சந்திக்கிறாங்க.
ம்.
அவர் வந்து கோவை எல்லப்பு தான் தமிழ்நாட்டினுடைய மூத்த பெரிய தலைவர், அவர் தான் மூத்த தலைவர் அவர் தான்.
ம்.
அப்போ கோவை எல்லப்பு வந்து புலவரை சந்திக்கிறாரு. சந்திக்கிறது தான் த அதாவது சந்திச்சு நம்ம இந்த மாதிரி இந்த கொள்கையை சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் தலைமையில் ஒரு விவசாய சங்கத்தை நம்ம இங்கே கட்டி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஏற்றுக்கொண்டு புலவர் வந்து இருக்கிறார், அப்படியே ஏற்றுக்கொண்டு இருக்கிறாரு. அப்போ நக்சல்பாரியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டினாக்க, ஜாரு மசிந்தார், இந்திய இயக்க நக்சல்பாரி தலைவர் ஜாரு மசிந்தார், மேற்கு வங்காளம் கல்கத்தா சிலிகுரியா வட்டம் தராயா விவசாய உழவர் உழவர் பகுதி, தேயிலை தோட்ட எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அந்த தராயா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், அவங்கள அணி திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை அங்கே நடத்துகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில்.
ம். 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 ம்.
அந்த போராட்டம் வந்து அந்த ஆளும் வர்க்கத்துக்கும் இவங்களுக்கும் இடையில முரண்பாடு வந்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டினாக்கா, அவங்க வாங்கின அந்த கடனெல்லாம் தள்ளுபடி செய்ய சொல்கிறாங்க. அப்போ நில உடைமையாளர்கள் அவங்கள எதிர்த்து போராடுறாங்க. அவங்க நில உடைமையாளர்களுக்கும் இவங்களுக்கும் விவசாயிகளுக்கும் போராட்டம். அப்போ வந்து இவங்க விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அந்த தராயா பகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களையும் அவங்க கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு அமைப்பு இருக்குது ஜாரு மசிந்தார் தலைமையில். அப்போ கடுமையான போராட்டம் வந்து நடத்துகிறாங்க.
ம்.
நான் போராட்டம் நடத்தும் பொழுது அந்த விவசாய நிலப்பரப்பு நிலச்சோந்தாருடைய இதாக அரு பறிமுதல் பண்ணுறாங்க.
அப்போ அவங்க வந்து போலீஸுக்கு போகிறாங்க. அவங்க பாண்டு பத்திரத்தெல்லாம் வந்து நாங்கள் இது வட்டிக்கு வட்டி மேலே போட்டு கந்து வட்டி கொடுத்து அவங்கள
எது எதுக்காக பாண்டு?
விவசாயிகள் கடன் வாங்குறாங்கல்ல, விவசாய
அதான் வந்து முன்கூட்டியே கடன் வாங்கிடுவாங்க.
ஆமாம், அவங்க உழ விவசாயம் பண்ணுறதுக்கு நாற்று விடும்பொழுதே கடன் வாங்கி தானே விவசாயம் விவசாயம் பண்ணுறான்.
ம் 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 ஓ
அப்போ வந்து சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் விவசாயிகளுடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம் ம்
அப்போ பணக்கார விவசாயிகள், மத்தியதர விவசாயியா இருக்கக்கூடியவன், நிலப்பரப்பு நிலச்சோந்தார்கள் தான் வந்து பண்ணையார்கள் தான் நல்லா இருந்தான். அப்போ மக்களை உழைச்சி அவனுடைய உழைப்பை வந்து அட்டை ரத்தம் உறிஞ்சின மாதிரி உறிஞ்சினான். அப்போ அந்த மக்கள் வந்து அணி திரண்டு தம் உரிமைக்காக போராடும் பொழுது அந்த மக்கள் வாங்கின கடனை வந்து கட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அறிவிச்சாங்க, கிராமப்புறங்களில் ஆஹ் முதலாளித்துவ கோர்ட்டும் சட்டமும் கிராமப்புறங்களில் செல்லுபடியாகாதுன்னு மேற்கு வங்காளம், கல்குத்தா, சிலிகுரியா வட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பு வந்து போராட்டம் வந்து இந்தியா முழுவதும் கிளர்ந்து எழுந்தன.
ம் ம்
இந்திய இலக்கிய வானிலே வசந்தத்தின் இடி முழக்கமாய் நக்சல்வாரி போராட்டம் அதிவேக கொதிநிலையை வெளிப்படுத்தியதுன்னு சொல்றாங்க. அப்ப அப்ப இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்ல வெடிச்சு கிளம்பிய இந்த போராட்டம் புலவர் கலியபெருமாள் அவர்களையும் வந்து சேர்ந்தது.
ம் அதான் வந்து பரவலா மேற்கு வங்கத்துல தொடங்கி தமிழ்நாட்டுல குறிப்பா பெண்ணாடம் பகுதியிலயும் வந்து ம்
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாநிலங்கள் கிட்டத்தட்ட கிளர்ந்து எழுந்தாங்க விவசாயி. அப்ப வந்து ஜாரு மசிந்தார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு முப்பது ஆண்டு ஆயிடுச்சு.
ம்
முப்பது வருஷத்துல அவங்களுக்கு எந்த வித அடிப்படை வசதியும் கிடையாது, அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது, நல்ல உணவு கிடையாது, காலங்காலமாக உழைக்கிற அவங்களுக்கு சூத்து துணிக்கு மாத்து துணி கிடையாது.
ம்
அதனால மறுபுரட்சி பண்ணி ஆகணும். வெடிகுண்டு வழக்குல வந்து ஐயம்பெருமாள் கொலை வழக்குல வந்து வள்ளுவன் கைது செய்யப்படுறாரு. வள்ளுவன் கைது செய்யப்பட்டு பட்ட பிறகு புலவர் கைது செய்யப்படுறாரு. அப்புறம் நம்பியார் வந்து நேரடியாக போயிட்டு ஆஜராகிறாரு. அவர் வந்து காலேஜில இருந்து வந்து வீட்டுக்கு வந்தார்.
ம் ம்
அவருக்கு இந்த எதுல எந்த விதமான ஒரு இதுலேயும் சம்பந்தமே கிடையாது.
ம் ம்
ஆனால் அவர் புலவர் பையங்கிறதுனால அவர் பேரில் இந்த கொலை வழக்கு பொய்யாக சோடிச்சு போடுறாங்க.
ம் ம்
அப்போ எல்லா பேர்லையும் பொய்யான வழக்கு தான் அது. இவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, யாரையும் இவங்க அழிச்சு ஒழிக்கல, எதுவும் பண்ணல. ஆனால் இவங்க பேரில் இந்த பொய் வழக்கு போட்டு இவங்களை உள்ள வைக்கிறாங்க. அப்போ சிறையில் அவங்க உள்ளே போய் இருக்கிறாங்க. சிறை உரிமைக்காக வந்து கடுமையான போராட்டத்தை வள்ளுவன் நடத்துறாரு. சிறையில் வள்ளுவன் கடுமையான போராட்டம் நடத்துறாரு.
சிறையில வந்து வள்ளுவன் அங்கேயே ம்
மரக்கிளையிலலாம் ஏறி உண்ணாவிரதம் இருக்காரு.
ஓ சிறையில.
ஆமாம். அப்போ வந்து இவரோட கேரளா சிவதாசு, புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன்,
ம் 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 ம்
முனிராஜி, ராமகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் நிறைய பேர் இருக்கிறாங்க சிறையில்.
ம்.
அவங்களோட சேர்ந்து இவங்க வந்து கடுமையான சிறை உரிமைகளை எதிர்த்து போராடுறாங்க.
ம்.
உரிமைகளை அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவு கிடைக்கல, சக கைதிகளை வந்து மரியாதை குறைச்சலாக நடத்துறது, போகிறது வர்றது, அப்பப்போ வந்து அவங்களுடைய உரிமைக்காக கடுமையான போராட்டத்தை வள்ளுவன் நடத்துறாரு.
ம். ம். ம்.
அப்போ அந்த அதனால் அவருடைய கண் பாதிக்கப்படுது, மஞ்ச காமால நோய் வருது.
ம். ம். ம்.
அப்படி கண் பார்வையை இழக்கக்கூடிய அளவுக்கு.
அப்பெல்லாம் அவர் வள்ளுவன் வந்து திருமணம் பண்ணிட்டாருங்களா?
ஆமாம், கண் பார்வை இழக்கிற அளவுக்கு அவருடைய போராட்டங்கள் கடுமையாக சிறையில் இருக்கு. கடுமையான ஒடுக்குமுறைக்கு அடக்குமுறைக்கும் ஆளாக்கப்படுறாரு. அவருக்கும் சேர்த்து தூக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க.
ம்.
திருப்பி அதை வந்து ரத்து பண்ணி அப்புறம் ஆயுள் தண்டனை மாத்துறாங்க. அப்புறம் திருப்பி வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் கழித்து வெளியில் வரும்பொழுது அந்த சிறை கொடுமைகளை பற்றி தீம தரிகடாங்கிற ஒரு புத்தகத்தில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. சிறை க கம்பிக்கு இடையில எவ்வளோ பெரிய கொடுமை நடந்ததுங்கிறத அதை மக்கள் மத்தியில் ரொம்ப தீவிரமாக பார்க்கப்பட்டது. படித்த இளைஞர்கள்லாம் ஆறாவரமாக பார்த்தாங்க.
ம்.
இதோட இதை முடிச்சுக்கொள்கிறேன். வணக்கம்.